ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கீதா வந்து அவங்க அழைச்சிட்டு ஐஸ்வர்யா வந்து அவங்க ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இவங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க, எங்கே என்ன நடக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கீதா வந்து அவங்க ஐஸ்வர்யாட்ட கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, அன்னைக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லு அப்படிங்கும்போது அப்போ ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, தீபா நான் சொல்கிறத கேளு, அன்னைக்கு ஏதோ இந்த மாதிரிக்கு தப்பு நடந்து போச்சுது, நீ அதை மறந்துரு, அதுக்காக வந்து என்னை வந்து இந்த மாதிரிக்கு தண்டிச்சிடாத, இதை பற்றிலாம் எங்கள் சொல்லிடாத அப்படிங்கும்போது இப்படியே வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே தவிர, ஆனால் உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா ஐஸ்வர்யா வந்து இது வரைக்கும் வெளிப்படையாக அவங்க சொல்லவே இல்லை. எங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க அபிராமிட்ட சொல்கிறாங்க, அம்மா வந்திருக்கிறது தீபா கிடையாதுமா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா இங்கே இருக்கிறது வந்து கீதா தான் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஐஸ்வர்யாவோட போனது கீதாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா கீதா தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கும்போது, அப்போ கீதா வந்து மேலே ரூமில் இல்லையான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா ரூமில் இல்லை, இது எல்லாமே வந்து என்னுடைய பிளான் தான், தீபா மாதிரிக்கு நான் தான் வந்து கீதாவை நடிக்க வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் கார்த்தி இந்த மாதிரிக்கு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, ஏன் எனக்கு திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, இல்லம்மா பிரச்சனையெல்லாம் முடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். சொல்ல போனாக்கி அன்னைக்கு தீபாவுக்கும் ஐஸ்வர்யா அன்னைக்கு ஏதோ ஒன்று வந்து நடந்திருக்குது, அது ஐஸ்வர்யா அண்ணி மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் வந்து கீதாவை வந்து தீபாவை நடிக்க வச்சிருக்கிறாமா அப்படிங்கிறாங்க. வேணும்னா அங்கே வீடியோ காலில் பாருங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அங்கே என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து கீதா வந்து தீபாவாசம் போட்டு இருக்கிறாங்கனால அவங்க வந்து ஐஸ்வர்யிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அன்னைக்கு மலையில என்ன நடந்துன்னு சொல்லிடு, உண்மையிலேயே சொல்ல பண்ணக்கு எதுக்காக அந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருந்த அன்னைக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, அன்னைக்கு ஏதோ நடந்து போச்சுது, ஆனா இதை வந்து நீ சொல்லிடாத, தயவு செய்து என்னை மன்னிச்சிரு, நீ வந்து இதை மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பா அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே என்ன வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவாங்க, அதனால அன்னைக்கு நடந்த விஷயத்தை நீ சொல்லிடாத அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து இப்படியே வந்து தீபான்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு கடைசி வரைக்கும் அவங்க கிளியராகவே சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐஸ்வர்யாவும் கீதாவும் வந்து அங்கே கீழே வந்துருந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா ஐஸ்வர்யாட்ட வந்து எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு நீ பண்ணுவ அப்படிங்கும்போது அப்போ ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, என்னங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. நீ ஏன் அந்த மாதிரிலாம் நீ செய்துக்கிட்டு இருக்கிற, அப்போ வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நீ தான் அந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, துங்காவுக்கும் உதவி செய்யறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி நீ இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் எனக்கு எல்லாமே தெரியும், துங்காவுக்கு இங்கே நடக்கிறத ஒவ்வொன்றையும் தீபா பற்றி சொல்றது எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, நம்ம குடும்பத்துல இருந்து சொல்ல பண்ணக்கி எல்லா மருமகளுமே எனக்கு ஒன்று தானே, நீ ஏன் அந்த மாதிரிலாம் நீ செய்துட்டு இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ அருண் வந்து ஐஸ்வர்யா பற்றி சொல்கிறாங்க, இன்னும் மட்டும் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஐஸ்வர்யா வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருந்தாங்க, என்னங்க என்னை வீட்டை விட்டு மட்டும் துரத்தி விட்டுறாதீங்க, என்னத்தை நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, தயவு செய்து நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நான் என்னத்தை சொல்றதுக்கு, இப்படிலாம் நீ இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கே வந்து பேசிட்டே இருக்கிறாங்களே தவிர, ஆனால் வந்து ஐஸ்வர்யா வந்து தீபாவை தள்ளி விட்ட அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அங்க சொல்லவே இல்லை. இதனால வந்து தீபாவை தள்ளி விட்டது ஐஸ்வர்யா அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் யாருக்குமே தெரியாம போகுது. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த கதையில வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் உண்மையிலே நடக்குதா, இல்லைன்னா வந்து இதெல்லாம் கனவா இருக்குதா, அடுத்ததான் வந்து ஐஸ்வர்யா வந்து என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இங்க பார்த்தோம்னா தீபாவை வந்து சக்தி பாடுறதுக்காக அழைச்சிட்டு வருவாங்களா, கார்த்தி வந்து தீபாவை எப்படியாவது பார்த்துருவாங்களா, அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.